நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர்னு தமிழ் சினிமாவில் கலக்கிட்டு இருக்கிறவர் தான் parthiban ராதாகிருஷ்ணன். இவர் தமிழ் சினிமாவில் வித்தியாசமான படைப்புகளுக்கு எப்போதுமே பேர் பெற்றவராகவே ஜொலிச்சிட்டு வராரு. தொடர்ந்து தன்னோட படங்களை தமிழ் சினிமாவுடைய வேகமா சென்று கொண்டிருக்கிற திசையில போகாம இப்படியும் ஒரு வகையான சினிமா இருக்கு அப்படின்னு தொடர்ந்து ரசிகர்களுக்கு தெரிவிச்சிட்டு வரக்கூடியவர். இவர் நடிகை சீதாவை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு விவாகரத்தும் ஏற்பட்டுச்சு. இந்த நிலையில அவர் ஏன் மறுமணம் செஞ்சுக்கல அப்படின்றத பத்தி தெரிவிச்சிருக்காரு. இது பலருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. இயக்குனர் parthiban திரைக்கதை மன்னன் கே பாக்யராஜுடைய உதவி இயக்குனரா இருந்து தமிழ் சினிமாவில இயக்குனராகவும் நடிகராகவும் அறிமுகமானவர். இவர் இயக்குனர் ஆகிறதுக்கு முன்னாடி பல படங்கள்ல, குறிப்பா கே பாக்யராஜோட படங்கள்ல பல கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு. ஆனா படத்துடைய கதாநாயகனா அவரு தான் இயக்கிய முதல் படமான புதிய ராதை படத்துல தான் நடிச்சாரு. இந்த படத்துடைய கதையை முதல்ல கமல்ஹாசன் கிட்ட தான் சொல்லியிருக்காரு. ஆனா அவரோ கால் ஷீட் இல்ல இல்ல அப்படின்னு மறுத்துட்டே வந்திருக்காரு. இதனால கடுப்பான parthiban அந்த படத்துல தானே நடிக்கிறதா முடிவு பண்ணி நடிச்சாரு. படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிருச்சு. அதே போலவே படம் ரசிகர்கள் மத்தியில நல்ல விமர்சனத்தை பெற்றதால parthiban ஒரே படத்துல, அதுவும் தன்னோட முதல் படத்திலேயே இயக்குனராகவும் நடிகராகவும் வெற்றி பெற்றிருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த படத்துக்காக இவருக்கு சிறந்த தமிழ் படத்திற்கான தேசிய விருதும் கிடைச்சிருக்கு. இவருடைய முதிர்ச்சியான நடிப்பு பார்த்திபனை நல்ல நடிகரா தமிழ் சினிமாவில அடையாளப்படுத்தி இருக்கு. இவர் நடிச்ச பல படங்கள்ல இவரை காட்டிலுமே சிறப்பான நடிப்பை மற்றவங்களால நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நடிப்பை வெளிப்படுத்தி இருக்காரு. உதாரணத்துக்கு அழகி, ஆயிரத்தில் ஒருவன், மாவீரன் கிட்டு, வெற்றி கொடிகட்டு அப்படின்ற மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். இது மட்டும் இல்லாம இவர் இயக்கிய படங்கள்ல parthiban நடிப்பு அப்படின்றது எப்பவுமே பாராட்டத்தக்கக்கூடியதா தான் இருக்கும். parthiban கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஆண்டு இயக்கிய தன்னோட முதல் படமான புதிய பாதை படத்துல அவருக்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்க நடிகை சீதா. இவங்க ரெண்டு பேருக்கும் படப்பிடிப்போது போது ஏற்பட்ட பழக்கம் வந்து காதலா மாற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது ஆண்டு வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்க இருவருமே பதினோரு ஆண்டும் இணைஞ்சு வாழ்ந்திருக்காங்க. இவங்களுக்கு கீர்த்தனா, ராக்கி மற்றும் அபிநயான்னு மூணு குழந்தைங்க இருக்காங்க. இவங்க இருவருமே இரண்டாயிரத்தி ஓராவது ஆண்டு வந்து விவாகரத்து செஞ்சு பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா parthiban ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கல. அதே போல சீதாவும் மறுமணம் செஞ்சுக்கல. இந்த நிலையில parthiban சீதாவுடனான மனமுறிவுக்கு அப்புறமா அவர் ஏன் மறுமணம் செஞ்சுக்கல அப்படின்றதுக்கான காரணத்தை தற்போது தெரிவிச்சிருக்காரு. இது பலருக்குமே ஆச்சரியத்தை கொடுத்திருக்கு. அதாவது இது தொடர்பா அவர் பேசும்போது, சீதாவுக்கு பிறகு யாரையுமே என்னுடைய மனைவியா ஏற்க முடியலன்றதால மறுபடியும் திருமணம் செஞ்சுக்கல. அவரை அவரை பிரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்களுடைய அம்மாவுடைய இறப்போட சமயத்துலதான் கடைசியா அவங்கள நான் பார்த்தேன். இந்த வேகமான உலகத்துல உறவுகள் நிலையற்றதா இருக்கிறதால அதோட பயணிக்காம அதுக்கு பதிலா நினைவுகளோட பயணிக்க தொடங்கிட்டேன். இதுவும் ஒரு விதமான காதலோட வடிவம் தான் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. parthiban இந்த மாதிரி கூறியிருக்கிறது பலருக்குமே ஆச்சரியத்தை கொடுத்திருக்கு. இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.